உடம்புல இருக்கிற சாமியை தட்டி எழுப்பணுங்க. எப்படி எழுப்ப முடியும்? சாமி இருக்கு, உடம்புல இருக்கு, ஆனா பேச மாட்டுது, உணர முடியல, பரிபூரணமா வர மாட்டுது. எப்படி தட்டி எழுப்புறது? சாமியை ஊக்கமா எப்படி பேச வைக்கிறது? அந்த சாமியை எப்படி அருள் வாக்கு சொல்ல வைக்கிறது? அந்த சாமியால எப்படி நல்ல விஷயங்களை நடக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறது? இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, எல்லா நேரமும் சாமி பேசுமா? எல்லா நேரமும் சாமி பேசல அப்படின்னா தேவைப்படுற நேரங்கள்ல கண்டிப்பா பேசும், கண்டிப்பா பேசும். தேவைப்படுற நேரம் அப்படின்னா எப்போது என்னுடைய வாகனத்துக்கு, எப்போது என் பிள்ளைகளுக்கு, எப்போது என் எல்லைக்கு ஒரு பாதகம் உருவாகுதோ அந்த நேரத்துல சாமி அழைக்காமலே மண்ணுக்குள்ள இருந்தாலும் எங்க இருந்தாலும் சந்துல பொந்துல எங்க இருந்தாலும் அந்த சாமி வரும், வரும், அதை சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, இருக்கட்டும். என் மேல சாமி இருக்கு, என் மேல இருக்கிற சாமி நான் தட்டி எழுப்பணுங்க. என் மேல இருக்கிற சாமியை நான் ஊக்கமா வெளியே வர வைக்கணும், பேச வைக்கணும். ஏன்னா எனக்கு நிறைய சிக்கல் இருக்கு, எனக்கு நிறைய தடைகள் இருக்கு. என் சாமி என்னைய பாதுகாக்கணும், என் மக்களை பாதுகாக்கணும், என்னுடைய எல்லையை பாதுகாத்து கொடுக்கணும். எப்படி நான் தட்டி எழுப்ப முடியும்? முடியுமா? சாத்தியமா? ஒரு சாமி ஆடினாலும் அந்த உள்ள இருக்கிற சாமியை தட்டி எழுப்ப முடியுமா? முடியும், சாத்தியம். எப்படியெல்லாம் நாம் அந்த சாமியை தட்டி எழுப்ப முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி எதுக்கு அடிபணியும்? நம்ம சொல்ற, நம்ம வைக்கிற கோரிக்கை, எந்த கோரிக்கையை சாமி ஏற்கும், எந்த கேள்விக்கு சாமி பதில் கொடுக்கும் அப்படின்னா, நாம வைக்கிற கோரிக்கை எப்படி எப்படி இருக்கணும்? உண்மையா, நீதியா, சத்தியமான கோரிக்கையா இருக்கணும். இல்ல எனக்கு நான் அருள்வாக்கு சொல்லணும், நிறைய நிறைய மக்களை நான் சந்திக்கணும், எனக்கு நிறைய மாலை மரியாதைகள் வரணும், அதனால நீ வா அப்படின்னா வந்துடாது. நான் நிறைய என்னை தேடி நிறைய வர்றாங்க, இது மாதிரி தவறான விஷயங்களுக்கு நீ எனக்கு துணையா இருக்கணும், நீ வா அப்படின்னா வராது. என் மேல இருக்கிற சாமியை வச்சு நான் எல்லாத்துக்கும் நான் தான் பெரிய ஆளுன்னு நான் காட்டணும், நீ வா அப்படின்னா சாமி வந்துடாது. எனக்குள்ள இருக்கிற சாமியை வச்சு நான் எப்படி எல்லா மக்கள்கிட்டையும் நான் பிரபலமாக்கணும், நீ வா அப்படின்னா அந்த சாமி வந்துடாது. இது மாதிரி தனி மனித ஆசைகளுக்கு, பேராசைகளுக்கு நாம சாமியை அழைச்சோம் அப்படின்னா அந்த சாமி வராது. சரிங்க, எப்படி வரும், எப்படி வர வைக்க முடியும் அப்படின்னா 10 விஷயம் இருக்கு. ஒன்னொன்னா சொல்லி வர அறிவு நண்பர்களுக்கு, சாமி அடி பெருமகளுக்கு. முதல்ல எனக்குள்ள இருக்கிற சாமியை நான் வந்து வெளியே ஏத்தணும் அப்படின்னா ஒரு அநீதி நடக்குது, ஒரு தவறான செயல் நடக்குது, அங்க நியாயமான நேர்மையான மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா என் சாமிகிட்ட நான் கோரிக்கை வைக்க முடியும். ஐயா நீ என்னையா, நீ என்ன கண்ணு இருக்கா இல்ல கண்ணு இருந்தும் குருடா நடிக்கிறியா, உயிரோட இருக்கியா இல்லையா, என்னையா உன் கண்ணு முன்னாடி இவ்வளவு அநீதி நடக்குது, உன்னையவே உலகம்னு இருக்கிற மக்க இப்படி இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, உனக்கு ஈவு இறக்கம் இல்லையா? ஏயா ஏன் இன்னும் ஏன் நீ மன இறங்கி வர மாட்ற? உனக்காகவே இருக்காங்களே, அவங்களை இழந்துட்டா உனக்கு யார் யார் இருக்கா அப்படின்னு நாம வச்ச கோரிக்கைய சாமி ஏற்க. யாருக்காக? என் பிள்ளை அவனுக்காக அழைக்காம அந்த எல்லையில இருக்க மக்க, நீதியான மக்க கஷ்டப்படுது, அதை அழைக்க என் பிள்ளை கூப்பிடுறான்டான்னு சந்தோஷமா உள்ள தப்பி குதிச்சு வெளியே வரும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது, எப்படி அந்த சாமி ஒரு வெளியே வரும்? சாமி எப்படி வெளியே வரும்னா, ஐயா எனக்குள்ள நீ இருக்க, எனக்கு ஏப்பா அவ்வளவு சோதனை? நான் யாருக்குமே உன்னை தவிர வேற உன்னை மலை போல நம்பி நான் நிக்கிறேனே, எனக்கு எதுக்கு இவ்வளவு சோதனை? எதுக்கப்பா எனக்கு இவ்வளவு தீவினைகள்? ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை, இவ்வளவு நொடிய, இவ்வளவு ஒரு வறுமைய, ஒரு பஞ்சத்தை, ஒரு பசியை ஏயா கொடுக்குற? உன்னைய கையெடுத்து கும்பிட்டு நீ இருக்க மலை போல என்னைய காப்பேன்னு நான் நம்புறேனே, அந்த நம்பிக்கைக்கா எதுக்கே எனக்கு இவ்வளவு சோதனை? ஒரு தடவை முகம் பார்க்க மாட்டையா? முடியலையா, மனுஷனால முடியல, அதனால தெய்வம் எனக்குள்ள இருக்கிற தெய்வம் உன்கிட்ட வைக்கிறேனப்பா அப்படின்னு நாம வைக்கிற கோரிக்கைய நமக்குள்ள இந்த உடல்ல இருக்கிற சாமி கேட்கும். துள்ளி குதிச்சு வெளியே வரும். ஒரு கணத்துல எல்லாத்தையும் சரி பண்ணும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன என் உடம்புல இருக்கிற சாமியை வெளியே வர வைக்கணும் அப்படின்னா, என்னையா தப்பு செய்யறவங்களை மன்னிக்கிறது மனித தெய்வ குணம்தான். சரி, அதுக்கு ஒரு எல்லை இல்லையா? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நெஞ்சுங்கிறாங்களே. இவ்வளவு காலமா இவ்வளவு காலமா இப்ப திருந்துவாங்க, நாளைக்கு திருந்துவாங்க, மறுநாள் திருந்துவாங்க அப்படின்னு நம்பி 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 இருந்து இப்ப பல ஆண்டுகளாக திருந்தாம அந்த தவறு செஞ்ச மக்களை தவறு செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, அவங்கள திருத்த நீ வரமாட்டையா அப்படின்னு நான் கேள்வி வச்சேன்னா சாமி வரும் வரும். ஏன் தவறு செய்யற அந்த தவறு யாரையும் பாதிச்சிடக்கூடாது. ஒரு ஒரு நேரம் மாறி ஒரு நேரம் இல்லாம ஒரு மாதிரியா ஒரு இழப்புகளை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த தவறு செய்யறவர்களை மாத்தி அமைக்க அந்த சாமி வரும், துள்ளி குதிச்சு வரும். சரிங்க, 3. நாலாவது என்ன? என்னையா நீ இருக்க இந்த எல்லையில உன்னை யாரும் நம்பாம சனங்க இருக்காங்களே, நீ உன்னை நம்பினா எல்லாரும் வருவாங்களப்பா. எங்க இருந்து கடல் கடந்து மலை கடந்து எங்க இருந்தாலும் நீ இருக்கேன்னா உன்னை நம்பினா எல்லாம் உன் எல்லைக்கு தேடி வருவாங்களே, ஏன் வரமாட்டுறாங்க? அவங்கள வர வைக்க நீ வரமாட்டையா? உன் சக்தியை அவங்களுக்கு புரிய வைக்க மாட்டியா? உணர வைக்க மாட்டியா? எல்லா சனமும் சேர்ந்தா தானையா உன்னைய கைதூக்கி நாங்க கும்பிட முடியும்.
ஒரு கையும் சேர்ந்தா ஓசை வராதுன்னு சொல்ற மாதிரி எல்லாரும் சேரணுமே, எல்லா மக்களையும் அந்த எல்லைக்கு கொண்டு வரணுமே, நீ இருக்கன்னு நீ காட்டணுமே. ஏன் ஏயா வரமாட்ற, மக்களை ஒண்ணு சேர்க்க ஏன் வரமாட்டேன்னு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா சாமி வரும். உடலுக்குள்ள இருக்கிற சாமி துள்ளி குதிச்சு வெளியே வரும். சரி, 4. அஞ்சாவது, ஐயா எல்லாரும் இந்த இடத்துல சாமி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க இந்த சாமி இந்த எல்லையை விட்டு எங்கேயும் போகாது, ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் காத்து வந்த சாமி, இந்த சாமி ஒரு கணம் கூட இந்த மக்களை விட்டு விலகாது அப்படின்னு மலை போல நாங்க நம்புறோமே. எந்த எல்லையில எங்க இருந்தாலும், எந்த கட்டுல, எங்க வசமாறி எங்க நின்னாலும் எங்க நம்பிக்கைக்காவது நீ வர வேணாமா? பல நூறு ஆண்டுகள் ஆயிருச்சையா, இன்னும் காத்து கிடக்கும், நீ வருவேன்னு நம்பி நிக்கிறான், வரமாட்டையா அப்படின்னு கேட்டா சாமி வரும், நான் இருக்கேன்டா, நீ ஏன்டா ஏன் கலங்குற, ஏன் கலங்குற? என்னுடைய உருவத்தை பாரு, அருவமா நிக்கிற, உருவமா நிக்கிற, மண்ணுக்குள்ள நிக்கிறேன்டா, ஆகாயமா நிக்கிறேன், ஐம்பூதங்களா நிக்கிறேன், நீரா நெருப்பா காற்றா ஆகாயமா உனக்குள்ள நான் இருக்கணப்பா, உன்னை சுத்தி இருக்கணப்பா, எல்லையில தானப்பா நான் குடிகொண்டு நிக்கிறேன்னு அந்த சாமி வந்து காட்டி கொடுக்கும். சரிங்க, அஞ்சாவது. ஆறாவது, இந்த உடலுக்குள்ள இருக்கிற சாமி எப்படி தட்டி எழுப்புறது, எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்னா எப்படி சொல்றது, எல்லா சனங்களாலும் நிராகரிக்கப்படுறேன் உன் வாகனம் நானு, உன்னை சுமந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாராலும் யாருக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நான் நினைச்சனோ அந்த மக்கள் எல்லாராலையும் பகைகளை சம்பாதிச்சு தனியா விட்டு விலகி நிக்கிறேன், யாருமே இல்லாம நான் நிக்கிறேன், எனக்கா இந்த நிலைமைன்னு கேட்டோம் அப்படின்னா அது உண்மையா இருந்துச்சுன்னா அந்த சாமி நம்ம அழைக்காமலே துள்ளி குதிச்சு வெளியே வரும், நம்ம கண்ணீரை கைதொட்டு தொடைக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன, அதே சாமியை தட்டி எழுப்பணும், வெளியே வரணும், எனக்குள்ள இருக்கிற சாமியை வெளியே வர வைக்கணும் அப்படின்னா எப்படி சொல்றது, ஐயா உன்னை தேடி மக்க வந்திருக்கு, நீ இதை சரி பண்ணி கொடுப்ப அப்படின்னு ஓங்கிட்ட அருள்வாக்கு கேட்க வந்திருக்கு. எல்லாத்தையும் விட இந்த சாமி, இந்த சாமியாடியாகிய இந்த வாகனம் நானு என் உடல்ல நிக்கிற, நீ உன்னைய சுமக்கிற என்னைய நம்பி இந்த சனம் ஏழை வாழ எதுக்கு ஆசைப்படாம, பணத்துக்கு ஆசைப்படாம, பொண்ணுக்கு ஆசைப்படாம, பொருளுக்கு ஆசைப்படாம வறுமையான நிலையில நிக்கிற மக்க வந்திருக்கு ஐயா, பரிபூரணமா நீ வந்து அவங்களுக்கு ஆச்சார விபூதியை கொடு, அருள்வாக்க கொடு, அவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கூடப்பா, அவங்க வறுமையை போக்கி குடையா, நீ வரணுமையா அப்படின்னு பரிபூரணமா அழைச்சோம் அப்படின்னா அந்த சாமி வெளியே வரும், அவங்களுக்கு அருள்வாக்கு கொடுக்கும், ஆச்சார விபூதி கொடுக்கும். சரிங்க, ஏழாவது எப்ப அந்த சாமி வெளியே வரும்? எப்படி அநியாயம் நடக்குது, அதர்மம் நடக்குது, அந்த சாமியாடி கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்குது, அதை பொறுக்க முடியாம, அதை சகிச்சு கொள்ள முடியாம அந்த சாமி ரொம்ப உக்கிரமா ஆக்ரோஷமா அழைக்காமலே அந்த தேகத்துல இருந்து அந்த சாமி ஆடிக்கிட்டு வரும், பரிபூரணமா வரும்.
ஆக்ரோஷமா கட்டுக்கு அடங்காம வரும். சரி, இது ஏழாவது. எட்டாவது எப்ப சாமி வரும்? குற்றம் குறை நிறைய செஞ்சிட்டோம், நிறைய செஞ்சிட்டோம், இவ்வளவு காலமா உன்னைய பார்க்க முடியல, உணர முடியல. இப்ப உன் பிள்ளை எல்லா மக்களும் நாங்க செஞ்ச குற்றம் குறைகளை மன்னிச்சு எங்களை நீ காத்து நிக்கணும்னு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல இந்த தவறை செய்ய மாட்டோம், உன்னைய மலவோல வணங்கி வருவோம், கொண்டனப்போம் அப்படின்னு எல்லா சனமும் அந்த இடத்துல அந்த சாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு இருந்தாலும் குறை நேர குற்றம் குறையோட அந்த சாமி கோவக்குறியில நின்னாலும் என் பிள்ளைய செஞ்ச தப்ப மன்னிச்சு கண்கலங்கி நிக்குது அப்படின்னு அந்த சாமி வரும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது எப்படி உடல்ல இருக்கிற சாமி எப்ப வெளியே வரும் அப்படின்னா, என்னப்பா எல்லா ஜனமும் இந்த எல்லையில வந்துகிட்டு இருந்துச்சு, எங்கப்பா பல வருடங்களா என் பிள்ளைங்க அந்த எல்லைக்கே வரலையே, ஏன் வரல, எதுக்கு வரல, என்ன காரணம் அப்படின்னு அந்த சாமி எந்தெந்த வீட்டுல சாமியாடி பெருமக்கள் இருக்காங்களோ அந்தந்த வீட்டுக்கு போகும். வீட்டுல இருக்க மக்களை அழைச்சு வரும். எந்தெந்த எல்லையில குலமக்கள் இருக்காங்களோ அந்தந்த குலமக்களுக்கு போய் அவங்களுக்கு கனவுல காட்டி நான் இருக்கேன், எனக்கு இது தேவை, நீ என் எல்லைக்கு வா அப்படின்னு பரிபூரணமா எப்படி சொல்றது அப்படின்னா சங்கெடுத்து ஊதி அழைச்சு அழைச்ச மாதிரி அழைச்சு வரும். அழைக்கும், உத்தரவை கொடுக்கும், கண்ணில் காட்டி கொடுக்கும், காட்சி கொடுக்கும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன? இந்த சாமி உடல்ல இருக்கிற சாமியை தட்டி எழுப்புறது. உடல்ல இருக்கிற சாமி எப்ப வரும் அப்படின்னா, எப்போது என்னுடைய பிள்ளைகளுக்கு, எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு பேராபத்து வரப்போகுதோ அந்த பேராபத்திலிருந்து காத்து நிக்க அந்த சாமி அழைக்காமலே வரும். எப்போது இந்த எல்லைக்கு என் பிள்ளைகளுக்கு உயிருக்கு ஒரு ஆபத்து வருதோ அந்த உயிரை காக்க எப்போது அந்த சாமியாடிக்கு ஒரு சில செய் வினைகளால், தீ வினைகளால், பில்லி சூனியம் ஏவல்களால் ஒரு பெரும் பாதிப்பு ஏற்பட போகுதோ அப்போது அதை காக்க சாமி அழைக்காமலே வரும். எப்போது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும், வேற வழி இல்லை, இதை சரி பண்ணுனாத்தான் இனி வர்ற காலங்களை தெய்வங்களையும் மக்களையும் கொண்டு செலுத்தணுங்கிற ஒரு பட்சத்துல அந்த சாமி அழைக்காமலே அந்த இடத்துல வந்து தீர்வை கொடுக்கும். எல்லா வழிகள்லையும் வரும். சாமியாடி உடல்ல வரும், இயற்கையா வரும், ஐம்பூதங்களா வரும், கனவுகளா வரும், உத்தரவா வரும். ஆலயத்துல இது போன்ற உயிரினங்கள் மூலியமாக ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த சாமி வந்து கண்டிப்பா வெளியே வரும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு உடம்புல இருக்க சாமியை தட்டி எழுப்பணுமா? இது போன்ற காலகட்டங்கள்ல அந்த சாமியை நாம எப்படி அழைக்க முடியும், வர வைக்க முடியும், தட்டி எழுப்ப முடியும் அப்படிங்கிறத அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.